டேய் டைரக்டர் கிட்ட கேட்கற கேள்வி ஏங்கிட்ட கேட்குறீங்க? அண்ணா இப்படி சொன்ன மாதிரி டிஎஸ்ஆர் சொன்னா தெரியுமா, இரநூறு முந்நூறு கவுண்டமணி அண்ணன் சொல்லுவாரு, டேய் இவங்க சினிமாக்காரனுங்க மேடையில் ஏறிட்டா அறுநானூறு புறநானூறும்பானுவ, இறங்கி வந்துட்டா நூறு இரநூறுக்கு அலைய விடுவானுங்கடா அப்படின்ற மாதிரி. என்னன்னு கேட்டா ஒவ்வொரு விஷயம் இப்ப யாரோ காமெடி நடிகர்கள் பத்தி கேட்டாங்க. என்னன்னு கேட்டா, அதாவது ஒரு ஏழு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பெரிய நடிகர்கள். ஆனா கதை சொல்றவன் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கான் ரெடியா. அப்ப என்னன்னா ஃபேமஸா உள்ளவங்க அடுத்த யாரை பண் யாரை வச்சு எடுக்கலாங்கும் போது அது ஒரு காமெடி ஆர்டிஸ்டை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க, வில்லனுங்களை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது ஒரு ஃபெமிலியர் ஒரு ஃபேஸ் வேணுன்றதுக்காக தான். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாகேஷ் காலத்திலேருந்து தேங்காய் சீனிவாசன் காலத்திலேருந்து சுருளிராஜன் காலத்திலேருந்து எல்லாமே ஹீரோ நடிச்சிருக்காங்க காமெடி ஆர்டிஸ்ட்லாம். ஏன் நல்ல கதை இருந்தால் நம்ம டிஎஸ்ஆர் கூட நீங்க ஒரு கதை நாயகனா ஆக்கிடலாம், அதுல எந்த இதுவும் கிடையாது. ஆனா சினிமான்றது வந்து யாரை வேணாலும் எப்ப வேணாலும் இப்படி Haroon சொன்ன மாதிரி மிகச்சிறந்த ஒரு இடத்துல வைக்கிறதும் இருக்கு. பல பேரை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு உண்டாகிறதும் இருக்கு. எனக்கு தெரிஞ்செல்லாம் செந்தாமரை திருடாதிடியில வந்து தனுஷ் அம்மாவை செந்தாமரை ஒய்ஃப் தான் நடிச்சிருப்பாங்க. செந்தாமரை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் ஒரு பெரிய வில்லனே. அதுக்கு முன்னாடி அவ்வளவு நாடகம் நடிச்சிருக்காரு. தங்கப்பதக்கம்னு ஒரு படம், சூப்பர் ஹிட் படம், ஐயா நடிகர் திலகம் நடிச்சிருக்கல. அதுல வந்து நூறாவது நாள் அந்த அந்த நாடகத்துல ஹீரோ வந்து செந்தாமரை தங்கப்பதக்கத்துக்கு. அதுல நூறாவது நாள் அந்த நாடக விழாவுக்கு போனவர் தான் நடிகர் திலகம். அவர் அந்த நாடகத்தை பார்த்துட்டு இதை ஏன் நம்ம சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு அவர் நடிச்சிட்டார் நடிகர் திலகம். ஆனா நூறு நாள் நடித்த அந்த செந்தாமரை என்ன ஃபீல் பண்ணியிருப்பார். ஆனால் டி ராஜேந்திரன்ற ஒரு மனிதன் வந்து செந்தாமரை மிகப்பெரிய வில்லன் ஆகிறார். அப்ப அது வரைக்கும் இங்க சினிமாவில வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். காலங்கள் வந்து யாரை வேணாலும் எப்ப வேணாலும் பெரிய ஆளாகும். ஆனா எப்பன்னு யாருக்கும் தெரியாது. அதான் சினிமானுடைய மேஜிக். இப்ப நீ இங்க இருக்கிற நிறைய பேரே வந்து நடிக்க வந்திருக்கலாம், பத்திரிகையாளர் பெரும்பாலும் இந்த டைரக்டர் ஆகணும்னு வந்திருக்கலாம். இந்த ஜெகன் வந்து மிகச்சிறந்த பாடலாசிரியரா வர்றான், இப்ப நடிகனா வர்றான் இல்லையா? யாரை எந்த இடத்துல கொண்டு வருவோன்றது சினிமா வச்சிருக்கிற ரகசியம். எதிர்காலம் வந்து எல்லாருக்குமான ஒரு பொக்கிஷங்களை வச்சிருக்கு. ஆனா யார் யாருக்கு எப்ப வச்சிருக்குன்னு தெரியாது. ஆனா அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
Subramaniam சார், நீங்க வந்து கொஞ்ச நாளா வந்து டைரக்ஷனே மறந்துட்டு நிறைய படத்துல எந்த படம் ஃபங்க்ஷன் வேணாலும் நீங்க இருக்கீங்க, எந்த மேடைனாலும் இருக்கீங்க, நடிகரா மாறிட்டீங்க, இனிமேல் டைரக்ட் பண்ண மாட்டீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
செப்டம்பர் ஆரம்பிக்கிறோம். இதை யாரு சொல்லி கொடுத்து சொன்னது? செப்டம்பர் ஆரம்பிப்போம். அப்புறம் எதுமா? அதாம்மா ஏற்கனவே அப்படித்தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
பேயிங் கெஸ்டா இருக்காரு.
Haroon சார், இங்கே சார், இங்கே படத்தில் சோனியா மேடம் என்ன கேரக்டர், இவங்க ஸ்மிருதி என்னவா வராங்க சார்? யார் பேய்?
இல்லை, பேயின்னு பேயின்னு இல்லை சார், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நடக்கிற ஒரு ஹாரர் விஷயம். இப்போ Sonia Agarwal ஒரு சிங்கிள் மதராக வராங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு இஷ்யூ நடக்கும். இங்கே இதுலேயும் ஒரு ஹாரர்னாலே இதுலேயும் நம்ம ஒரு சோஷியல் மெசேஜ் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம் சார். ஒரு சின்ன விஷயத்தினால ஒருத்தருடைய ஒரு ஒரு சொல்றோம் இல்லையா, நம்ம பண்ணாத தப்புனா ஒரு அஃபெக்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தான் இது. அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட், இவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக அது வராங்க. அது யார் இந்த seven G யாருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
சார், seven G rainbow காலனியில் வந்து சார் இங்கே சார்
என்ன மேடம்? ஆ ஒரே நிமிஷம் சார் சொல்லிடுறேன். உண்மையில ரியலி thank you ma'am. அந்த அப்பார்ட்மெண்ட் நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டை நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் பார்த்தா தெரியும். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் வந்து நான் அப்பார்ட்மெண்ட்ஸ் தேடினா எங்கேயுமே கொடுக்கல. ஏன்டா கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு எனக்கு அப்போ புரியல. நாங்கள் ஷூட்டிங் முடிச்சப்போ தான் எனக்கு தெரிஞ்சது ஏன் தர மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ, ஏன்னா because short term அந்த அப்பார்ட்மெண்ட்டை ஒரு செவன்த் ஃப்ளோர் அப்படியே பிளாஸ்ட் பண்ணியிருக்கோம் பிளாஸ்ட் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக பேர்ன் பண்ணியிருக்கோம். அது அந்த அந்த படத்தில் வர எல்லா சீக்வன்ஸும் அதே அப்பார்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கோம். வேற செட்டாவோ எங்கேயுமே நம்ம போட்டு பண்ணல, எல்லாமே லைவ்ல பண்ணியிருக்கோம். அதனால அந்த அப்பார்ட்மெண்ட்ல இந்த என்ன கண்ணா அப்பார்ட்மெண்ட் நேம் அது அந்த நம்ம ஷூட் பண்ணோமே எஸ்எல் எஸ்எல் அப்பார்ட்மெண்ட் வேளச்சேரியில் இருக்கு. ரொம்ப thank நேத்தோட அவங்க thanks card thanks message send பண்ணி தான் வந்தேன். Thank you.
Sir இதில் Sonia Agarwal மேடம் வந்து பேயா காட்டியிருக்கேன்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து seven G rainbow காலனியில் வந்து அவங்கள அழகிய வந்து ஒரு ஆவியாக காட்டியிருப்பாங்க. இதில் ஏன் அவங்களுக்கு பேயா காட்டணும் உங்களுக்கு என்ன வந்தது?
எதில் ஆவியாக காட்டியிருப்போம் சார்?
இதை seven G rainbow காலனியில் அதில் சில செத்துருவாங்க.
ஆமாம்,
செத்துட்டு அவனோட மைண்ட் தாட்டில் வந்து அழகிய ஆவியை தான் காட்டியிருப்பாங்க.
இதுலயும் அழகாக தான் காமிச்சிருக்கோம். அவங்க ஃபேஸ் நம்ம எதுவுமே இது பண்ணல. இதுதான் நீங்க பாத்தீங்கன்னா அதோட இதுல ரொம்ப அழகா இருப்பாங்க. இல்ல இல்ல சார், அதுக்கும் இதுக்கு நான் சொன்னலையா, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன். அதனால நம்ம டைட்டில் லுக் கொடுக்கும்போது நான் அப்பயே ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு நான் சொல்லிட்டேன். அதுக்கு இது நம்ம எதுவுமே பிளான் பண்ணல. அது சொல்ல எல்லாமே கோ இன்சிடென்ட்டா நடந்த விஷயம் தான் இது.
சார், Siddharth Vipin வந்து மியூசிக் டைரக்டரா இல்லை நடிக்கிறாரா? பேக்கேஜாக உங்கள்கிட்ட பேசுகிறாரா படங்களுக்கு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் பேச வைப்பார். பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதமா கொடுத்துருக்காரு அவர். நாங்கள் இது இது மாதிரி ஒரு டீம் ஷோ மாதிரி பார்த்தோம். சவுண்டு கேட்டு எனக்கு கையில காமிச்சார், எனக்கு எவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் வந்து பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாங்க நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்தது அப்போ. அதனால அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இதுல வந்து நான் ஒரு ஆக்சுவலாக வந்து இந்த ரோலே வந்து நான் சித்தார்த் மாதிரி சாரோடைய ஒரு ரோல் தான் நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன், இது பண்ண ஆடிஷன் பண்ணேன். அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஒரு இதில் மீட் பண்ணி பேசும்போது இது மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொன்னா அப்போ ஒரு மைண்ட்ல வந்து இவர் பண்ணது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மூவில வந்தார். அப்புறம் நமக்கு பேக்ரவுண்டுக்கு.
சார், இப்போ ஒரு படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ வச்சு பண்ணிடலாம் ஈஸியாக.
ஆமாம்
ஆனால் ரெண்டு ஹீரோயின் வச்சு பண்ணுறது ரொம்ப டாஸ்க்கு.
கண்டிப்பா.
ஏதாவது டாஸ்க் வந்து உங்களுக்கு பெருசாக இருந்ததா?
இல்லை, நான் நான் வெப்பிலே வந்து அஞ்சு பேர் வச்சு பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால அது
ஆக்சுவலாக வந்து என்னன்னா ரெண்டு பேர் ரெண்டுமே வந்து அழகான ஹீரோயின், சரிங்களா?
ஆமாம்.
யாரும் யாரும் வந்து சீன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஷெட்யூலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள சீன்ஸை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது டாஸ்க் அது மாதிரி இருந்ததா? கொஞ்சம் கஷ்டமா?
இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் இவங்களை சொன்னா இல்லை அவங்கள எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட சொன்னா இல்லை இவங்க ஃபர்ஸ்ட் எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பிரச்சனை கடைசியில்
Smruthi Venkat மேடம்.
இல்ல அவங்க சீனியர் அவங்க பண்ணிட்டுமேன்னுவாங்க, அவங்கள கேட்டா இல்ல இல்ல அவங்க ஃபர்ஸ்ட் வந்து போறாங்க அவங்க பண்ணிட்டுமேன்னுவாங்க. இல்ல அப்படின்னா ஒண்ணும் இல்லை,
இல்ல Smruthi Venkat அவங்கள்ட்ட கொடுங்க. Smruthi Venkat, இந்த படத்துல நீங்க ஹீரோயினா Sonia Agarwal ஹீரோயினா?
கதை தான் ஹீரோயின். ம்.
நல்ல கதையா இருக்குல்ல.
டைரக்டர் சார், டைரக்டர் சார் நீங்கள் சொல்றீங்க இப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து Subramaniam அண்ணா கூட சொன்னாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நகைச்சுவை நடிகர்கள் கம்மி ஆயிட்டாங்க, நம்ம கல்கி மாதிரி ஒரு ஆள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறாங்க. ஏன் உண்மையாலுமே வந்து நகைச்சுவை நடிகர்கள் வந்து சரியாக வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்களா? இல்லை வந்து பெரிய இடத்துக்கு அவங்க ஹீரோ ஹீரோவாக மாறுறதுனால வந்து உங்களால் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ண முடியலையா?
இல்ல அப்படி இல்லை சார், கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்கல்ல. இங்க யாரா இருந்தாலும் முட்டி மோதி தான் சார் வரணும். இப்போ என்ன கூட இப்போ நான் பார்த்தீங்கன்னா யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, இப்போ நான் போய் ப்ரொடக்ஷன் கம்பெனில சான்ஸ் கேட்க முடியுமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்பாங்க, யார்கிட்ட வந்தீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பாங்களே. இங்க எல்லாருமே அவங்க அவங்க அடையாளம் தேடணும்னா முட்டி மோதிட்டு தான் வரணும். அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ண அப்புறம் தான் இவங்க இதுக்கு பொருத்தமா இருப்பாங்களேன்னு யோசிப்பாங்க. அது வரையும் அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி, இப்போ குரங்கு பொம்மை எப்போ நடிச்சார் கல்கி, நான் அப்பவே சொன்னேன் இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இந்த பர்ஃபார்மன்ஸ் இது ஒரு நல்லா வரும்னா ஒரு கேப். அந்த கேப் வந்து என்னன்னா இப்போ எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், அந்த கேப் தான் வந்து cinema கற்றுக் கொடுக்கும் சார். இங்க எப்படி சர்வை பண்ணணும் நம்ம நினைப்போம் இல்லையா, இது மட்டும் ஸ்க்ரீன்ல வந்துட்டா நாளையிலேருந்து பார் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா, அது இல்லை cinema. cinema ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அதை நம்ம கரெக்டாக நம்ம சினிமாக்கு நம்ம நான் எப்பவுமே சொல்லுவேன், cinema நம்ம நேர்மையாக நேசிச்சோம்னா cinema நம்மளை எப்பயுமே கைவிடாது சார். என்னைக்குனாலும் நம்ம தேடி வந்து நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடு கொடுக்கும். நம்ம சினிமாவை நேர்மையாக நேசிக்கணும்.
அப்போ கல்கி வந்து அந்த வெற்றிடத்தை வந்து நிரப்பிடுவாரா ரெண்டு வருஷத்துக்குள்ள?
இல்லை அப்படியே நிரப்பிட்டாரு. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் மந்த் பேசுவோம், தம்பி ஆஃபீஸ் வரீங்களா அண்ணா, தலைவர் கூட வேட்டையன்ல இருக்கேன் நான். இருங்க இருங்க தம்பி, நல்ல விஷயம், கரெக்ட் தானே? ஆமாம். அதனால இப்போ நீங்க கல்கி அவரை பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் வரும் அவர்கிட்ட. நீங்க சாதாரண ஒரு விஷயம் சொல்லும் போது ஆக்சுவலி இதுல ஒரு ஒரு சீக்வன்ஸ் பண்ணலான்னு சொன்னோம். சும்மா சொன்ன விட கண்டிப்பா பண்ணலான்னு செகண்ட் ஹாஃப்ல வந்து பயங்கரமா அது ரெஸ்பான்ஸ் இருக்கும். சும்மா ஒரு வீட்டில் போய் அவர் மாட்டிப்பார். இந்த சந்திரமுகில வடிவேல் சார் வருவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் மாட்டிட்டு யாருமே இல்லை, அந்த தம்பி தனியா இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் போய் திங்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுருவாரு. நான் போய் பாத்துக்கிறமான்றப்ப அந்த வீட்டில் இப்போ ரெண்டு பேர் வேற வேற இருப்பாங்க. அந்த வீட்டில் மாட்டி என்ன பண்ண, சும்மா ஒரு சீக்வன்ஸ் சொன்னேன், நல்லா என்ன பண்ணலாம், இல்லை இது நம்ம ஹியூமர் வைக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை, இது இந்த ஸ்டைலில் பண்ணணும் பிளான் பண்ண. நெக்ஸ்ட் ஆல்மோஸ்ட் ஸ்கிரிப்ட்ல ஓகே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆகஸ்ட்ல செப்டம்பர்ல black humour, full and full black humour, இந்த கோலமோல் கோகிலா இந்த டாக்டர்லாம் அந்த ஸ்டைலில் பண்றோம். கல்கியை வந்து அதில் பெருசாக பார்ப்பீங்க, அவருக்குன்னே ஒரு தனி ஒரு பெரிய ட்ராக் அதில் இருக்கு.
ஸ்மிருதி மேடம், நீங்க இந்த seven G rainbow colony படம் பாத்தீங்களா? அப்ப என்ன படிச்சிட்டு இருந்தீங்க? இந்த படத்துல உங்களுக்கும் Sonia Agarwal உக்கும் என்ன தொடர்பு?
ஆக்சுவலி அப்போ நான் ஸ்கூல்ல இருந்தேன்.
பட் அதான் மேமோட நான் மூவிஸ் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஸோ அவங்களோட நடிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் I I think எனக்கு அந்த ஒரு பிளெஸிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முதல்லேருந்து பண்ண மூவிஸ்லலாம் நிறைய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். மேம் கிட்ட என்ன கற்றுக்கிட்டேன்னா ரொம்ப காமாக இருப்பாங்க அவங்க, அவ்வளோ சாஃப்ட் அண்ட் காம். பட் அந்தந்த சீனுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பர்சன். அண்ட் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு டவுன் டு அர்த்தாக இருப்பாங்க. ஸோ நம்ம நம்ம ஃப்யூச்சரில் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. And and she take so much care of everyone and எல்லாரையும் கன்சிடர் பண்ணுவாங்க, எல்லாரையும் கம்ஃபர்டபுள் ஆக்குவாங்க. அண்ட் ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நம்ம கூட நடிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு ஐயோ நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாதே அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஆனால் அவங்களோட நடிக்கும்போது அவங்க she made sure everyone very comfortable. So அந்த மாதிரில I think I'm very blessed to work with Sonia ma'am and I'm also very blessed to work with நிறைய இந்த மாதிரி நிறைய பெரிய ஆர்டிஸ்ட். ஆக்சுவலி Subramaniam Siva சாரும் நாங்கள் மாறனில் மீட் பண்ணோம். ஸோ சாரோட அப்போவே எனக்கு அந்த என்டையர் டீம்ல என்னை ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுள் ஆக்குனது சார் தான். ஸோ இங்கே அவரோட சேர்ந்து நடிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இப்போ வந்து Subramaniam Siva சார் வந்து இப்போ நடிகர் ஆயிட்டாரு. ஆனால் டேரக்டர் சில டைம்ல வந்து எட்டி பார்க்கும். அந்த உங்க படத்துல ஏதாவது வந்து எட்டி பார்த்தாரா டேரக்டரா?
இல்லை, எட்டியில் கூடவே உட்காந்து பார்த்தாரு, ஃபுல்லாக பார்த்தாரு. அதை வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவார். அதனால இன்னொன்று இன்னொரு விஷயம் Sonia Agarwal மேம் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க ந- நிறைய சீனியர் டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் டே அவங்க அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு சீக்வன்ஸ் நம்ம எப்படி சொல்றோம் அவ்வளோ அவங்க உள் வாங்கிட்டு, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் என்ன ஒரு ப்ளஸ்னா டேரக்டர்ஸ் கிட்ட இருந்து ஒரு கரெக்டான ஒரு வே இருந்தால் அவங்க எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க, ஃபுல் கோஆபரேஷன் கொடுத்துருவாங்க. நான் சொல்லிட்டேன் முதல்ல அண்ணன் Subramaniam Siva அண்ணன் அவர் கூட இருந்தார், எல்லாம் பார்த்தாரு, பண்ணலாம்டா பண்ணலாமான்னு கேட்பாரு, பண்ணலாம். அதான் நிறைய எனக்கு கைடாகவும் இருந்தார்.
Subramaniam சார், அந்த போஸ்டர்ல உங்க படமே இல்லையே, நீங்க அது காணலையா?
எங்கப்பா இருக்கா? அது சஸ்பென்ஸ். டேய், கண்ணாடியோட கண்ணாடி இல்லைன்றதால வந்து உங்களுக்கு அடையாளம் தெரியாம போச்சா
நீங்க என்ன கேரக்டர் நடிச்சிருக்கீங்க, என்ன வாருங்க?
என்ன? அது அதான் சஸ்பென்ஸ். டேய் டைரக்டர் கிட்ட கேட்கற கேள்வி ஏங்கிட்ட கேட்குறீங்க? அண்ணா இப்படி சொன்ன மாதிரி டிஎஸ்ஆர் சொன்னா தெரியுமா, இரநூறு முந்நூறு கவுண்டமணி அண்ணன் சொல்லுவாரு, டேய் இந்த சினிமாக்காரனுங்க மேடையில் ஏறிட்டா அறுநானூறு புறநானூறும்பானுவ, இறங்கி வந்துட்டா நூறு இரநூறுக்கு அலைய விடுவானுங்கடா அப்படின்ற மாதிரி. என்னன்னு கேட்டா ஒவ்வொரு விஷயம் இப்ப யாரோ காமெடி நடிகர்கள் பத்தி கேட்டாங்க. என்னன்னு கேட்டா, அதாவது ஒரு ஏழு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பெரிய நடிகர்கள். ஆனா கதை சொல்றவன் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கான் ரெடியா. அப்ப என்னன்னா ஃபேமஸா உள்ளவங்க அடுத்த யாரை பண் யாரை வச்சு எடுக்கலான்னும் போது அது ஒரு காமெடி ஆர்டிஸ்டை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க, வில்லனுங்களை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது ஒரு ஃபெமிலியர் ஒரு ஃபேஸ் வேணுன்றதுக்காக தான். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாகேஷ் காலத்திலேருந்து தேங்காய் சீனிவாசன் காலத்திலேருந்து சுருள்ராஜன் காலத்திலேருந்து எல்லாமே ஹீரோ நடிச்சிருக்காங்க காமெடி ஆர்டிஸ்ட்லாம். ஏன் நல்ல கதை இருந்தால் நம்ம டிஎஸ்ஆர் கூட நீங்க ஒரு கதை நாயகனா ஆக்கிடலாம், அதுல எந்த இதுவும் கிடையாது. ஆனா சினிமான்றது வந்து யாரை வேணாலும் எப்ப வேணாலும் இப்படி Haroon சொன்ன மாதிரி மிகச்சிறந்த ஒரு இடத்துல வைக்கிறதும் இருக்கு. பல பேரை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு உண்டாகிறதும் இருக்கு. எனக்கு தெரிஞ்செல்லாம் செந்தாமரை திருடாதிடியில வந்து தனுஷ் அம்மாவை செந்தாமரை ஒய்ஃப் தான் நடிச்சிருப்பாங்க. செந்தாமரை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் ஒரு பெரிய வில்லனே. அதுக்கு முன்னாடி அவ்வளவு நாடகம் நடிச்சிருக்காரு. தங்கப்பதக்கம்னு ஒரு படம், சூப்பர் ஹிட் படம், ஐயா நடிகர் திலகம் நடிச்சிருக்குல்ல, அதுல வந்து நூறாவது நாள் அந்த அந்த நாடகத்துல ஹீரோ வந்து செந்தாமரை தங்கப்பதக்கத்துக்கு. அதுல நூறாவது நாள் அந்த நாடக விழாவுக்கு போனவர் தான் நடிகர் திலகம். அவர் அந்த நாடகத்தை பார்த்துட்டு இதை ஏன் நம்ம சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு அவர் நடிச்சிட்டார் நடிகர் திலகம். ஆனா நூறு நாள் நடித்த அந்த செந்தாமரை என்ன ஃபீல் பண்ணியிருப்பார். ஆனால் டி ராஜேந்திரன்ற ஒரு மனிதன் வந்து செந்தாமரை மிகப்பெரிய வில்லன் ஆகிறார். அப்ப அது வரைக்கும் இங்க சினிமாவில வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். காலங்கள் வந்து யாரை வேணாலும் எப்ப வேணாலும் பெரிய ஆளாகும். ஆனா எப்பன்னு யாருக்கும் தெரியாது. அதான் சினிமாவுடைய மேஜிக்.
சார்
இப்ப நீ இங்க இருக்கிற நிறைய பேரே வந்து நடிக்க வந்திருக்கலாம், பத்திரிகையாளர் பெரும்பாலும் இந்த டைரக்டர் ஆகணும்னு வந்திருக்கலாம். இந்த ஜெகன் வந்து மிகச்சிறந்த பாடலாசிரியரா வர்றான், இப்ப நடிகனா வர்றான் இல்லையா? யாரை எந்த இடத்துல கொண்டு வருவோன்றது சினிமா வச்சிருக்கிற ரகசியம். எதிர்காலம் வந்து எல்லாருக்குமான ஒரு பொக்கிஷன்ல வச்சிருக்கு. ஆனா யார் யாருக்கு எப்ப வச்சிருக்குன்னு தெரியாது. ஆனா அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்நியன் ரொம்ப மாதிரியும் இருக்கானா.
டைரக்டர் சார், நீங்க டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது Sonia Agarwal உள்ள இருந்தாங்களா, இல்ல டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள வந்தாங்களா? அது ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை வந்து நடிக்க வச்சிருக்கீங்க. அவர் வந்து இனிமேல் நடிக்க போலாமா இல்ல மியூசிக் போலாமான்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லுங்க.
நீங்க எப்படி
சார், இது நீங்கள் அப்பார்ட்மெண்ட் பூஜைக்கு வந்தீங்க ஞாபகம் இருக்குங்களா? அப்போ என்ன ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, ஏன் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் டூலாம் போறீங்க? அப்போ சொன்னேன், ஒரு நல்ல டைட்டிலுக்கு வெயிட் பண்ணோம் சார். நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு நல்ல டைட்டிலுக்கு வெயிட் பண்ணோம் சார். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கிரிப்டை கரெக்டாக போயிட்டோம்னா நம்ம டைட்டில் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் படம் பண்ண பண்ண இல்லையா அந்த டைட்டில் இதுக்கு ஆப்டா இல்லையா, வேற டைட்டில் சொல்லியிருக்கலாமோ, இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு ஒரு ஃபீல் இருக்கும் சார் சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி அமைஞ்சது தான் சார் இந்த seven G. அதான் நெக்ஸ்ட் Siddharth Vipin அவர்கிட்ட கொடுக்கணுமா? இது நீங்க தான் சொல்ற மாதிரி இந்த ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு நல்ல கண்ணுன்னு கேட்டேன். ஆஸ் அ டேரக்டரா பார்க்கும்போது அவர் ஆக்ட் பண்ணலாம், டெக்னீஷியனா பார்க்கும்போது மியூசிக் பண்ணலாம்.
அடடாடா, இசையமைப்பாளர்களில் ஒரு நடிகன், நடிகனில் ஒரு இசையமைப்பாளர். அழகான கேள்விகள், அற்புதமான பதில்கள். நன்றி. ஆ, சொல்லு சொல்லு சொல்லுங்க.
கம்ஃபர்ட்டா இது இருக்கு. ஏன்னா நடிக்கிறது ஏன்னா நடிக்கிறதுனா நடிச்சு முடிச்சுட்டு உடனே வந்துடலாம். மியூசிக்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுலயே இருக்கணும். உங்களுக்கு எது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு?
இல்லை, main passion and love music. Break டைம்ல ஆக்டிங் பண்ணி வந்துடலாம். ஆமாம் சார், thank you.
நன்றி. அடுத்ததாக ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு,
இல்ல லஞ்ச் டைம்ல தான் கூப்பிடணுமா அப்போ உங்களை?
ஒரு group photo
One to two.